Hi friends, welcome to my channel. N channel subscribe பண்ணவங்க எல்லாருக்கும் ரொம்ப thanks. பணம் பணம் பணம், பணம் இல்லாமல் எதுவுமே இல்லை. அப்படி பணம் வேணும்னா லக்ஷ்மியோட அருளும் குபேரனோட அருளும் நமக்கு ரொம்ப முக்கியம். அவங்களோட அருள் கிடைக்கணும்னா அவங்க நம்ம வீட்டுக்கு வரணும். எங்கே நல்ல வாசனை அதிகம் இருக்கோ அங்கே லக்ஷ்மியும் குபேரனும் ஓடி வந்து சம்மணம் போட்டு உக்காந்துப்பாங்க. அந்த வாசனைக்கு இப்போ நாம் ஒரு பொடி தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். லக்ஷ்மி குபேர பொடி செய்ய தேவையான பொருள்: கொஞ்சம் சோம்பு, ஒரு 5 நம்பர் ஏலக்காய், 10 நம்பர் லவங்கம், ஒரு சுருள் பட்டை, சாதாரண பட்டை இல்லைங்க, சுருள் பட்டை, ஒரு பில்ல சந்தனம், கொஞ்சம் பச்சை கற்பூரம், கொஞ்சம் கஸ்தூரி மஞ்சள், கொஞ்சம் ஜவ்வாது, கொஞ்சம் குங்குமப்பூ, கொஞ்சம் ஜாதிபத்திரி, அப்புறம் வெட்டி வேர். வெட்டி வேர் வீட்டில் இருக்கிற நெகட்டிவிட்டியெல்லாம் எடுத்துட்டு பாசிட்டிவாக மாற்றக்கூடியது. இதில் மொத்தம் 11 பொருள் இருக்குது. உங்களுக்கு 9 பொருள் இருந்தால் கூட போதும். வாங்க இதெல்லாம் மிக்சி ஜாரில் மாற்றிட்டு அரைச்சிட்டு கொண்டு வந்துக்கலாம். ஏலக்காயும் வெட்டி வேரும் போட்டிருக்கிறதால கொஞ்சம் கொர கொரன்னு இருக்கும். நீங்கள் அப்படியே யூஸ் பண்ணுறதுனாலும் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை ஜலிச்சும் எடுத்துக்கலாம். நீங்கள் சாமி ஃபோட்டோவுக்கோ பூஜை பாத்திரங்களுக்கோ பொட்டு வைக்கும்போது மஞ்சள் கூட கொஞ்சம் இந்த லக்ஷ்மி குபேர பொடியையும் பன்னீரையும் சேர்த்து வச்சிங்கன்னா நீங்கள் ஒவ்வொரு தடவையும் பூஜை ரூமை திறக்கும்போது தெய்வீக வாசனை வீசும். அது உங்களுக்கு கோயிலில் இருக்கிற ஃபீலை கொடுக்கும். நீங்கள் உங்கள் வீட்டில் சாமி சிலை வச்சுருந்தீங்கன்னா அபிஷேகம் பண்ணும்போது பன்னீரில் கொஞ்சம் இந்த லக்ஷ்மி குபேர பொடியையும் சேர்த்து அபிஷேகம் பண்ணலாம். எல்லார் வீட்லேயும் உண்டியல்னு ஒன்று இருக்கும். அந்த உண்டியலில் கொஞ்சம் பொடியை எடுத்து அப்படியே போட்டு வச்சுக்கலாம். கொஞ்சம் பொடியை எடுத்து ஒரு சின்ன பேப்பரில் போட்டு மடித்து நீங்கள் டெய்லி யூஸ் பண்ணுற உங்களோட பர்ஸுலேயோ ஹேண்ட்பேக்லேயோ போட்டும் வச்சுக்கலாம். பணம் சேர்ந்துட்டே இருக்கும், நிறைய செலவாகாது. அதே மாதிரி ஒரு சின்ன பேப்பரில் கொஞ்சம் லக்ஷ்மி குபேர பொடியை எடுத்து உங்களோட பணப்பெட்டிலையும் வைக்கலாம். பணம் சேர்ந்துக்கிட்டே இருக்கும். இந்த லக்ஷ்மி குபேர பொடியை ஒரு சின்ன டப்பாவில் போட்டு வச்சு தேவைப்படும் போது யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த பொடியை கொஞ்சமாக அரைச்சி வச்சுக்கோங்க, நிறைய அரைச்சி வைக்க வேணாம், வாசனை போயிடும். Thanks for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.